இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இங்கே பரணிக்கு வந்திருக்கோம். இங்கே என்ன தம்பிகிட்ட விட்டு என்ன செய்ய போகிறோம்டா, இப்போ நான் ஒரு முதல் சின்ன வயசுலேருந்து குளிக்கிற இடத்துல ஒரு குளம் ஒன்று இருக்குது, சின்ன குளம் ஒன்று. அங்கே போய் மீன் பிடிக்க போகிறேன். இப்போ நூக்காட்டி எடுத்துட்டேன். ஏன்னா தெரிஞ்ச வச்சு எல்லாத்தையும் வச்சு ஊசி பின்னு தான் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல அங்கே தான் குளிக்கிறோம் நாங்கள். அந்த இடத்துல நீச்சல்லாம் போட்டு இங்கே நாங்கள் அங்கே நாங்கள் அந்த நீச்சல் குளத்தை தாண்டி இப்போ முதலே இருக்குன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் முதல்ல இருக்கோ இல்லையோண்டு. வாங்க போவோம். இப்போ தண்ணி தொடங்க பாருங்க, இதுலேயே தண்ணி இருக்குது.
Oh my God.
ஏன்னா இப்போ மழைக்கு இன்னும் தண்ணி வத்தல பாருங்க. இதெல்லாம் மழையாக இருந்தது, தண்ணி வத்தல. இப்போ போய் பார்க்க போகிறோம். தண்ணிக்குள்ள எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போகிறோம். முடியும் முதல் ரெண்டு வரலாற்றிலேயே முதல் முதலாக மீன் பிடிக்க போகிறேன். வாழ்க்கை பிறந்ததுலேருந்து மீன் இருக்கோ இல்லையா பிடிக்கிறதுக்கு பார்ப்போம். போய் பிடிக்க போகிறாங்க. இது தண்ணி குறைவாக இருக்குதோ அந்த குளத்தோட இந்த தண்ணி சேர்றத இப்போ குளம் எப்படி இருக்குது, பெருசாக இருக்கும்னு நினச்சிப்பாங்க. இப்போ போவோம் கொஞ்சம் கொஞ்சம்.
கரடி கரடி.
சரி, இப்போ கட்டிட்டு போகிறோம். போயிட்டு வீடியோகிராஃபருக்கு இப்போ பயம் வந்துட்டான், எலிக்காய்ச்சல் வந்தாங்க, காலில் புண்ணு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ கஷ்டப்பட்டு தான் இப்போ வீடியோ எடுக்கிறோம். வீடியோகிராஃபர் காலில் புண்ணு இருக்காம தண்ணிக்கு அப்புறமா எலிக்காய்ச்சல் வந்துருப்பிட்டு பயந்து வரான்ட்டு இப்போ கெஞ்சி கெஞ்சி தான் இப்போ வீடியோ எடுக்க போய் கொண்டிருக்கோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யறதுக்கு அதுக்கு நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி இவ்வாறான வீடியோகளை கண்டு மகளுங்க. நான் இப்போ போய் கொண்டிருக்கோம். தம்பி முன்னுக்கு போய் கொண்டிருக்கான். பாருங்க எப்படி தண்ணி இருக்குன்னு, தண்ணியை காட்டுங்க. தண்ணி எப்படி இருக்குன்னு காட்டுங்க. பாருங்க, இதுலேயே மீன் எல்லாம் தெரியுது. பாருங்க, இப்போ வேற வேற தண்ணின்ற லெவல் கூடி கொண்டு வருது பாருங்க. இதுக்கான நம்ம பட்டம் எல்லாமே ஏற்றுறது. சின்ன வயசுல பட்டங்க காட்டி மேலே பட்டம் மறந்து ஒன்று நிற்கும். எப்படா பட்டம் விழுமுண்டும் பார்த்து ஒன்று நிற்போம். பாருங்க, இப்போ நான் தண்ணி குளிர வலிக்குது. அங்கே ஹீட்டை வந்து குளிர வலிக்குது. இதுக்கெல்லாம் நாங்கள் பட்டம் ஏற்றுறோம். நாங்கள் இதெல்லாம் தண்ணி பட்டம் ஏற்றுறோம். நாங்கள் பட்டம் சின்ன வயசுலேருந்து ரெண்டாம் ஆண்டுலாம் ஆக்க பட்டம் ஏற்ற எப்படா பட்டம் விழுமுண்டு பட்டத்தை பார்த்து ஒன்று நிற்போம் விழுமோன்னு. அப்போ தெரியா பட்டம் விழாதுண்டு பேருந்து சின்ன வயசுல தான் பட்டம் எல்லாம் கட்டி ஒரு நாள் அப்படி தான் கட்டி நூலை விடுறேன் விடுறேன்ட்டு நூக்கட்டைன்ற அடியில் நூல் முடிஞ்சிருக்காது. அப்போ நான் என்ன நினைச்சேன், நான் பண்ண ஏற்று பட்டம் விடுறா விட்றா நூலை விட்றா நூலை விட்றான்னு அண்ணாவும் விட்டு நானும் விட்டு புல் நூக்கட்டையே அப்படியே விட்டுட்டோம். அது என்னன்னு தெரியாது, கீழே கட்டி இருக்குண்டு. இப்போ போக போக பாருங்க, இப்போ இந்த இடத்துக்கு வந்து தண்ணி போக போக ஆல்பம் வந்துருக்கு. போய் பிடிக்க போகிறோம். இதுக்கெல்லாம் முதலே இருக்குன்னு சொன்னாங்க. பார்ப்போம் என்ன இதுக்கு உண்மையாக இருக்கோ இல்லையோ. சும்மா புரளியை கிளப்பினோம். இப்போ யூஸ் பண்ணுறதில்ல இந்த குளம். முதல்ல எல்லாம் இங்கே தான் வருவாங்க. இந்த ஊர் மக்கள் எல்லாம் வந்து இங்கே குளிச்சுட்டு உடுப்பு துவைச்சிட்டு உங்கள் தாமரை எல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். இங்கே வந்தால் கட்டாயம் இங்கே வருவேன். வந்து தாமரை எல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருக்கும். தண்ணி இப்போ வேறு வேறு கூடி கொண்டு வருது.
பார்ப்போம். உண்மை அதில் ஒரு கட்டு காட்டியிருக்காங்க, பார்ப்போம். பாருங்க, இதெல்லாம் வயலாக இருந்தது. இதில் ஒரு ரெண்டு கேணி இருக்குது. இதுலேயும் ஒரு கேணியும் அதில் ஒரு கேணியும் இருக்குது, அதுலேயும் ஒரு கேணி இருக்குது. பார்த்து போகணும். இது தெரியாதாக்க வந்தால் கேணிக்குள்ளாம் போகணும். இதுலேயும் ஒரு கேணி இருக்குது, அதுலேயும் ஒரு கேணி இருக்குது. இது ஃபுல்லாக வயலாக இருந்தது. இதில் நம்ம தண்ணி நிற்கிறோடைய தெரியலை. அதுக்காக ஸ்விம்மிங் போட்டு அப்படியே உள்நீச்சல் போட்டு ஒரு செகண்டில் அங்கே போயிடுவோம். வீடியோ குழப்பம் போய் அங்கே போய் நீந்திட்டு திருப்பி ஒரு நிமிஷத்தில் இங்கே வந்துடுவேன். முதல்லாம் இங்கேயும் குளிக்கணும் நாங்கள். இப்போ ஒன்றும் இல்லாதபடியே குளிக்கிறேன் இல்லை. பாருங்க எப்படி இருக்குன்னு அழகாக பாருங்க. தாமரை எல்லாமே வந்து நடுவுக்கு அப்படியே கிண்டி வச்சுருக்காங்க. நல்ல ஆல்பமாக இருக்கும். நாங்கள் இந்த தூண்டிலுக்கு மண்புழு போட்டு பார்ப்போம். மண்புழு இல்லாதபடியாக இப்போ நாங்கள் சோறைத்தான் ட்ரை பண்ண போகிறோம். சோறில் வருகுதா வேற இல்லையான்னு பார்க்க போகிறோம். இது சேலஞ்ச் மாதிரி வருமா வராதான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அது ப்ராப்பர் தூண்டில் விட நூக்காட்டை தான் எடுத்து வச்சுக்க, பட்டவேத்திரியா கிடந்த நூக்காட்டியை தான் எடுத்து வச்சுக்க. இப்போ போட்டு பார்க்க போகிறோம். மீன் இருக்கு, மீன் இருக்கோன்னு தெரியல, பாப்போம் இருக்கா இல்லையான்னு. இப்படி போய் பச்சை அரிசி சோறு, பச்சை அரிசி சோறு இப்போ சாப்பிடணும்னு பார்க்க போகிறோம். இது என்ன முதல் மீன் நான்வெஜ் சாப்பிடுமா இல்லை வெஜ் சாப்பிடுமான்னு பார்க்க போகிறோம். பச்சை அரிசி போட்டு இப்போ போட போகிறேன். மீன் இருக்கும் இல்லையாம தெரிய போகிறேன், பார்ப்போம். கீழே சிக்கிப்பட்டு இதில் ஒரு அரு இருந்தாலும் வரலாம். ஏற்கனவே சேஃப்டியாக இன்னொரு ஊசியும் கொண்டு வந்தேன். இப்போ பாருங்க, முதல்ல இதெல்லாம் வந்தாலும் தெரியாது, பயமாக தான் கிடக்குது. இதுக்குள்ள முதல்ல இருக்காதான் என்ன நம்பிக்கை தான் வாழ்க்கை. ரைட்டா பயமாக கிடக்கு. மாறிக்கிற எழும்பி வந்துட்டேன். என்னடா கருப்பு தண்ணி மாதிரி இல்லை, இருட்டாக கிடக்குது பாருங்க. சூரியன் நம்ம மந்தாரமாக இருக்குது. நான் மீன் பிடிக்கிறதுக்கு தான் எதுவாக இருக்குது. என்ன ஒரு அசைவை காணுது. மீன் ரெஸ்ட் எடுக்குது சாப்பிட்டு மத்தியான டைமில். இழுக்குதா இல்லை இழுக்குதா இழுக்குதா இழுக்கல. இது சாப்பிட்ருக்கு இன்னைக்கு கொஞ்சம் தான் கிடக்கு. இங்க பாருங்க, கொஞ்சம் தான் கிடக்கு. அப்போ கிட்ட போட்டு பாரு, கிட்ட போட்டு. ஏன்னா அங்கேருந்து இழுக்க கிடையில மீன் இது காட்டிக்கொண்டு ஓடிடும். கொஞ்சம் எவ்வளோ தூரம் போகுன்னு பாருங்க. பாருங்க எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு. அவ்வளோத்துக்கு இது ஆல்பம் விழுந்தா சரின்னு பத்தா நூறு சுத்திரமாக சுத்த வேண்டி வச்சுட்டேன். சாப்பிடும் என்ன இருக்கா சாப்பிடுமா?
ஓகேடா காணையில் பார்த்தீங்களா சாப்பிட்டுட்டு என்னண்டு மிஸ் ஆனது? என்னடா எல்லாம் கடிச்சு கடிச்சிட்டு ஓடுது. நான் இதில் மட்டும் மாட்டாதான் அவ்வளோ இன்டெலிஜென்டான எங்கள் பீப்புளான இப்போ இங்கே அது இதான் வந்திருக்கும். என்ன பிரச்சனைண்டா இந்த அரிசி இது குத்தே படாங்க. இதில்
இந்த கண்டு காய்ச்சல் காய்ச்சல்.
இன்றைக்கு இன்னும் மற்ற அரிசியும் காய்ச்சல். இதுக்கு நான் மண்புழு தான் பிடிச்சிட்டு வரும். ட்ரை பண்ணி பார்ப்போம். இது இல்லாட்டி அடுத்த மயில் பிடிக்க போகிறோம். மயில் நிற்கிது, நீ மயில் பிடிக்க போகிறோம். இது இந்த தோல்வி அடைஞ்ச களைச்சி போகணும். இஞ்சால போட்டு பார்ப்போம். இஞ்சாலே இதில் நிற்கிது வேணும் மீன். ஆனால் அது சைட்டாக அடிச்சுட்டு போகுது. சின்ன மீன், பெரிய மீனுண்டா நடுவு காணிக்கும் போட்டாலும் பிடிவிடாதான். இந்த ஒத்துவ இங்கோ பார்த்தேன் சோசை. இப்போ திருப்பி அரிசியை கோத்துட்டு என்ன செய்கிறது, வேறு ஒன்றுக்கும் போயிடலாம் வழி. இந்த அரிசியை வச்சு நீங்கள் பார்ப்போம். ட்ரை பண்ணி இதை இப்போ வேறுங்க, இதில் வேறுங்க கொஞ்சம் பாருங்க, இல்லை ஆடுது பாருங்க. இந்த அரிசியெல்லாம் கொத்தி அவ்வளோ 5 நிமிஷத்தில் முடிக்குது. கொஞ்சம் பெரிய மீன் பரவாயில்ல, மீன் காண மீன் வேறு நீங்கள் தான் போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். நடுவுக்கா போட்டு பார்ப்போம். பட்ஜெட் காடி போட்டு நடுவுக்கா போடுவோம். செய்ய போகிறேன். ஆ பாருங்க இப்படி இருக்குண்டு. இதுதான் கிராமத்தில் இப்படித்தான் இருக்கும் கிராம வாழ்க்கையெல்லாம். நகரத்துக்கு போனால் அங்கே ஒரே டிராஃபிக்குகள், பைக்குகள், சத்தங்கள், ஒரு இதுதான் எப்படி இருக்குது. எழுக்கு எழுக்கு சாப்பிட்டு முடிச்சு ஓகே. என்ன செய்யலாம் பார்ப்போம். நாளைக்கு வந்து பிடிச்சி பார்ப்போம். இன்றைக்கு ஒரு மத்தியானம் பிடிச்சி கொண்டிருக்கேன், இன்னும் ஒன்றும் பெறையில. அது எனக்கு தான் கவலையாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதே கடிக்குது வந்து. இந்த இந்த பாருங்க கடிக்குது. போடுறேன் பாருங்க, கடிக்கும். என்ன செய்யலாம்? இப்போ மீன் பிடிச்சிட்டு போகிறோம். அதில் பட்டம் கிடக்கிற மாதிரி இருக்கிற போய் பார்ப்போமே.